ஜூலை 15 இன்றைய புனிதர் புனித பெனவந்தூர். இவர் குடல் பிரச்சினை உள்ளவர்களுக்கு பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிறார். ஜியோவான்னி டிவிடன்சா மற்றும் மரிய ரிடல்லோ ஆகியவருடைய மகனாக இத்தாலி நாட்டில் 1218ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் யோவான் என்ற இயற்பெயருடைய இவர் சிறுவனாக இருந்த போது உடல்நிலை மோசமாகி இறப்பின் வாசலில் நின்றார். இவரின் பெற்றோர் புனித பிரான்சிஸ் அசிசியாரிடம் மன்றாட இவருக்கு சுகம் கிடைத்தது. மேலும் அசிசியாருடைய வாழ்க்கையின் போதனைகளை பின்பற்றி பிரான்சிஸ் அசிசியார் சபையில் சேர்ந்தார். இறுதியிலே பிரான்சிஸ் அசிசியாரை போல நேர்மை, உழைப்பு, ஜெபம் என்று தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை முழுவதுமாக புனித அசிசியாரை போல மாற்றி அனைவருக்கும் முன்னுதாரணமான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார். இறுதியிலே இவர் 1588 திருத்தந்தை ஐந்தாம் கிறிஸ்துஸ் திருச்சபையின் மறை வல்லுநராக உயர்த்தினார்.